குவைத் தீ விபத்தில் தமிழகத்தைச் சேர்ந்த 7 பேர் உயிரிழந்திருப்பது இதுவரை உறுதி செய்யப்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்குடியை அடுத்த முட்டம் கிராமத்தைச் சேர்ந்த சின்னதுரை என்பவர் உயிரிழந்தது தெரியவந்தது. நண்பர்கள் மூலமே இந்த தகவல் கிடைத்திருப்பதாகவும் அரசு தரப்பில் அதிகாரப்பூர்வ தகவல் வரவில்லை என்றும் கூறப்படுகிறது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியை அடுத்த வானரமுட்டை கிராமத்தைச் சேர்ந்த மாரியப்பனும் உயிரிழந்திருப்பது உறுதியாகியுள்ளது. குவைத்தில் தனியார் சூப்பர் மார்க்கெட் நிறுவனத்தில் கடந்த 20 வருடங்களாக ஊழியராக அவர் பணியாற்றி வந்தார். கடந்த மார்ச் மாதம் சொந்த ஊருக்கு வந்து சென்ற அவர் உயிரிழந்த செய்தியை கேட்டு குடும்பத்தினரும் உறவினர்களும் கதறி அழுதனர்.
நாங்கள் கொஞ்சம் கஷ்டப்படுற ஃபேமிலி வேறு. இப்போ எங்கள் வேறு யாரும் ஆம்பளைங்க யாரும் இல்லை, நான் தான் இருக்கோம். அக்கா அப்புறம் அத்தை, அங்கே மாமா இல்லை. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எவ்வளோ சீக்கிரத்தில் எனக்கு கொஞ்சம் உடம்பு கொடுப்பீங்களோ, தமிழ்நாடு கவர்மெண்ட்ஸ் இந்தியன் கவர்மெண்ட்ஸ் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப உதவியாக இருக்கும். இது ஒரு சின்ன வேண்டுகோளாக வைக்கிறோம்.
இதே சூப்பர் மார்க்கெட்டில் பணிபுரிந்த ராமநாதபுரம் மாவட்டம் தென்னவனூர் கிராமத்தைச் சேர்ந்த கருப்பணன் மகன் ராமுவும் தீ விபத்தில் உயிரிழந்துள்ளார். அவரது உடலை சொந்த ஊருக்கு எடுத்து வர உதவும்படி ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் விஷ்ணு சந்திரனிடம் குடும்பத்தினர் மனு அளித்தனர்.
அப்பாவுக்கு மூச்சு திணறல் ஆச்சுன்னு சொல்லி ஃபஸ்ட்டு சொன்னாங்க. ஐசியூவில் சேர்த்துருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. நேற்று சாயங்காலம் வர எந்த டீட்டெயிலும் கிடைக்கல. இன்னைக்கு காலையில் அப்பா தவறிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதோட கலெக்டரேட்டில் ஒரு மனு கொடுத்துருக்கோம். அந்த மனுவுக்கு ஏற்பாடாக எங்கள் அப்பா உடலை இங்கே தமிழகத்துக்கு கொண்டு வர இந்திய அரசுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் நான் வேண்டுகோள் வைக்கிறேன்.
திருச்சி நவல்பட்டு அண்ணா நகரைச் சேர்ந்த எபனேசர் மகன் ராஜுவும் குவைத் தீ விபத்தில் உயிரிழந்துள்ளார். 6 ஆண்டுகளாக ஓட்டுநராக பணிபுரிந்து வந்த ராஜு தீ விபத்தில் இறந்துவிட்டதாக அவர் பணிபுரிந்த நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. ஆனால் அரசு தரப்பில் இதனை உறுதி செய்யவில்லை என்பதால் அவரை மீட்க வேண்டும் என உறவினர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
குவைத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் பார்த்தீங்கன்னா அப்பாவும் சிக்கியிருக்காங்க. நேற்று காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா நான் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி ட்ரை பண்ணுறோம், ஃபோன் ஆன்சர் பண்ண முடியல. என்ன நிலமையில இருக்காங்க அப்படிங்கிற விஷயமே தெரியல. அதுக்காக கம்பெனியில் NPTCங்கிற கம்பெனியில் தான் அப்பா வந்து ஒர்க் பண்ணாங்க. அப்பா வந்து driver, heavy driver, trailer driver. இப்போ கம்பெனிக்கு வந்து ஃபோன் பண்ணோம். ஃபோன் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டோம். இந்த மாதிரி அப்பா பேர், அப்பாவோட அந்த எம்ப்ளாயி நம்பர் அதெல்லாம் சொல்லி கேட்கும்போது இது மாதிரி அப்பா வந்து எக்ஸ்பயர் ஆகிட்டாங்க, இறந்துட்டதா சொல்லி அவங்க வந்து சொல்கிறாங்க. ஆனால் இந்தியன் கவர்மெண்ட் அஃபீஷியலாக பார்த்தீங்கன்னா எதுவும் இன்ன வரைக்கும் சொல்லலை. நாங்களும் எம்பசிலலாம் கேட்டோம்.
தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி அருகே ஆதனூரைச் சேர்ந்த புனாப் ரிச்சர்ட் ராய் குவைத் நாட்டில் தர பரிசோதகராக வேலை பார்த்து வந்தார். இந்நிலையில் அவரது நிலைமை என்ன என்பது தெரியாததால் அவரின் உறவினர்கள் கலக்கமடைந்துள்ளனர். மத்திய மாநில அரசுகள் விரைந்து இளைஞரை மீட்டுத் தர வேண்டும் என உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஆனால் வந்து இப்போ வரைக்கும் அண்ணன் வந்து மிஸ்ஸிங் அப்படின்னு தான் இருக்குது. அது வந்து எப்படியாவது ஏதாவது ஒரு தகவல் சொல்லணும். எதுவுமே தகவலும் சொல்லலை, எதுவுமே சொல்லலை, மிஸ்ஸிங்னே வச்சுருக்காங்க. அது ஏதாவது ஒன்று சொல்லணும், எதுவுமே சொல்ல மாட்றாங்க. அது எப்படியாவது மத்திய மாநில அரசு தான் எப்படியாவது எங்களுக்கு கொஞ்சம் உதவி செய்யணும்.
இந்நிலையில் குவைத் அடுக்குமாடி குடியிருப்பு தீ விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான விஜய் இரங்கல் தெரிவித்திருக்கிறார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.